அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார். இன்றைய நாட்கள் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் பதினோராம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பின்படி பூமத்திய ரேகையொட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் பதினோராம் தேதி அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மார்ச் மாதம் பதினோராம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், வட தமிழகத்தில் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களுக்கும் நாளை நாட்கள் லேசான முதல் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.